Welcome friends. என்ட்ரன்ஸில் வராண்டா, வராண்டாலேருந்து லிவிங், அப்புறம் லிவிங்லேருந்து டைனிங், டைனிங் பக்கத்தில் கிச்சன் இருக்குது. லிவிங்க்கு லெஃப்ட் சைடில் பெட்ரூமு, அந்த பெட்ரூமுக்கு அட்டாச் டாய்லெட் இருக்குது. இன்னொரு பெட்ரூம் இருக்குது, அதுக்கும் அட்டாச் டாய்லெட் இருக்குது. ஒரு பெட்ரூம் பன்னெண்டுக்கு பதினொன்று, இன்னொன்று பதினொன்றுக்கு பத்து. லிவிங் பதினாறுக்கு பதினெட்டுக்கு பதினேழே முக்காலுக்கு பத்து. வராண்டாலேருந்து ஸ்டேர்கேஸ்க்கு போகிறதுக்கு ப்ரொவிஷன் இருக்குது. டைனிங் ஒம்பதுக்கு எட்டே ஹால். அப்புறம் பின்னாடி யூட்டிலிட்டி, பேக் யார்டு போகிறதுக்கு டோரு, யூட்டிலிட்டியை ஒட்டியும் ஒரு அட்டாச் டாய்லெட் பாத்ரூம் இருக்குது. elevation பார்க்குறோம் நம்ம. அந்த பில்லர் எக்ஸ்ட்ராவாக போட்டு அந்த ஸ்டேர்கேஸ் பகுதியை வந்து கார் பார்க்கிங்க்கு ஒரு ப்ரொவிஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. வராண்டா.